Taste Daily. Taste the Daily.
பிரியங்காவின் அரசியல் எழுச்சி பலரையும் மலைக்க வைத்துள்ளது. நீண்ட காலமாக நேரடி அரசியலிலிருந்து ஒதுங்கி பேக் எண்டில் மட்டுமே இயங்கிக் கொண்டிருந்த பிரியங்கா காந்தி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் கட்சி பொறுப்பில் நேரடியாக அடியெடுத்து வைத்ததிலிருந்து பல சிக்சர்களை விளாசி வருகிறார். சமீபத்தில் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் சஹாரன்பூர் பகுதியில் பிரியங்கா காந்தியின் ரோட் ஷோவிற்கு கூடிய கூட்டத்தின் எழுச்சியை பார்த்து பாஜகவினர் திகைத்து விட்டார்கள். காங்கிரசுக்கு ஒரு புத்தெழுச்சியை பிரியங்காவின் பிரச்சாரம் கொடுப்பதாக காங்கிரஸ் தொண்டர்கள் உற்சாகமடைந்திருக்கிறார்கள். பாஜகவினர் மற்றும் மோடியின் விமர்சனங்களுக்கெல்லாம் சிங்கிள் விமன் ஆர்மியைப் போல பதிலடிகளை கொடுத்து விளாசிக் கொண்டிருக்கிறார் பிரியங்கா. அவரது நடை, உடை, சாயல், பேச்சு, செயல் திட்டம் என அனைத்தும் அப்படியே அவரது பாட்டி இந்திரா காந்தியை நினைவூட்டுவதாக காங்கிரஸ் நிர்வாகிகள் பெருமிதம் கொள்கிறார்கள். அவர் கையை உயர்த்தி மேடையில் மோடிக்கு எதிராக ஆவேசமாக பேசும்போதெல்லாம் மொத்த கூட்டமும் எழுந்து ஆர்ப்பரிக்கிறது. அவரது பேச்சு மக்கள் மொழியில் இருப்பதால் மக்களுடன் எமோஷனலாக கனெக்ட் ஆகும் தன்மை அவரிடம் இருப்பதாக மாற்றுக் கட்சிகளை சேர்ந்தவர்களே சொல்கிறார்கள். வழக்கமாக நேரு குடும்பத்தினர் களமிறங்கும் உத்தரப்பிரதேசத்தின் அமேதி மற்றும் ரேபரேலி தொகுதிகளுக்கு மட்டும் வேட்பாளர்களை காங்கிரஸ் கட்சி அறிவிக்காமல் இருந்ததால் ரேபரேலியில் பிரியங்கா காந்தி தான் களமிறங்கப் போகிறார் என நாடு முழுக்க பேச்சுகள் அடிபட்டன. ஆனால் திடீரென ட்விஸ்டாக கேரள மாநிலம் வயநாடில் போட்டியிடும் ராகுல் காந்தி இரண்டாவது தொகுதியாக ரேபரேலியில் களமிறங்குவார் என்று காங்கிரஸ் சார்பில் அறிவிக்கப்பட்டது. ஏன் பிரியங்கா வேட்பாளராக நிறுத்தப்படவில்லை என்ற கேள்விகளும் எழுந்தன. ஆனால் ராகுல், பிரியங்கா இருவருமே வேட்பாளராக களமிறங்கினால் மற்ற மாநிலங்களில் பிரச்சாரத்தை மேற்கொள்வதற்கு போதுமான அவகாசம் இருக்காது என்று ராகுலை வேட்பாளராக முன்னிறுத்திவிட்டு பின்னாலிருந்து எல்லா வேலைகளையும் தீவிரமாக பிரியங்காவை பார்த்து வருகிறார். மேலும் ராகுலை மற்ற மாநிலங்களில் பிரச்சாரங்களுக்கு அனுப்பிவிட்டு அமேதி, ரேபரேலி இரண்டு தொகுதிகளிலும் பம்பரமாய் சுழன்று வருகிறார் பிரியங்கா. இரண்டு தொகுதிகளிலும் தேர்தல் முடியும் வரை இங்கிருந்து நகரமாட்டேன் என்று அறிவித்து அங்கேயே முகாமிட்டிருக்கிறார். மே இருபதாம் தேதி அமேதி மற்றும் ரேபரேலியில் தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் மே பதினெட்டு அன்று பிரச்சாரம் ஓயும் வரை அங்குதான் இருக்கப் போகிறார் பிரியங்கா. தினந்தோறும் இருபது சிறிய கூட்டங்களையாவது நடத்துவதற்கு பிரியங்கா திட்டமிட்டுள்ளார். இரண்டு தொகுதிகளிலும் ஐநூறு கிராமங்களில் பிரியங்கா வீதி கூட்டங்களை நடத்த உள்ளார். முழு நேரமும் களத்திலேயே இருப்பதால் பிரியங்காவே அங்கு போட்டியிடுவதை போன்ற இமேஜை காங்கிரஸ் நிர்வாகிகள் மத்தியில் உருவாக்கியுள்ளார். மேலும் இரண்டு தொகுதிகளுக்கும் பொறுப்பாளர்களாக இரண்டு முன்னாள் முதலமைச்சர்களை நியமித்துள்ளார். ரேபரேலி தொகுதிக்கு சத்தீஸ்கர் முன்னாள் முதலமைச்சர் பூபேஷ் பாகலனையும் அமேதிக்கு ராஜஸ்தான் முன்னாள் முதலமைச்சர் அசோக் கெலாட்டையும் களமிறக்கியுள்ளார். ரேபரேலியில் பூத் லெவலில் வேலை செய்வதற்காக ஆக்டிவான ஃபீல்டு ஒர்க்கர்கள் ஏழாயிரத்தி ஐநூறு பேர் காங்கிரசிலிருந்து களமிறக்கப்பட்டுள்ளனர். மேலும் சோசியல் மீடியா தளத்தில் வலிமையை உறுதி செய்வதற்காக அந்த டீம்களையும் பிரியங்கா நேரடியாக கண்காணித்து ஆலோசனைகளை நடத்தி வருகிறார். ராகுல் ஏன் அமேதியில் நிற்காமல் பயந்து ஓடுகிறார் என்று மோடி கேட்டதற்கு குஜராத் பிரச்சாரத்தில் நின்று கொண்டு மோடி எதற்காக அவரது சொந்த தொகுதியில் நிற்காமல் வாரணாசிக்கு ஓடினார் என்று கேள்வி எழுப்பி செம டஃப் கொடுத்தார் பிரியங்கா. ராகுலை பார்த்து பப்பு என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் எல்லாம் உத்தரப்பிரதேசத்தில் அவர் நடத்திய பாரத் ஜோடோ யாத்திரையில் கூடிய கூட்டத்தை பார்த்து பயந்து போயிருக்கிறார்கள். ராகுலை ராஜா வீட்டு மகன் என்று பாஜகவினர் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்தான் மக்களோடு மக்களாக நாலாயிரம் கிலோமீட்டர் நாடு முழுவதும் நடந்து மக்களின் பிரச்சனைகளை கேட்டறிந்தார். மோடி எப்போதாவது இதுபோல் விவசாயிகளுடனோ தொழிலாளிகளுடனோ அமர்ந்து பேசியதுண்டா? முகத்தில் தூசியே படாமல் எப்போதும் அரண்மனை நாயகனைப் போல ஹெலிகாப்டரிலும் காரிலும் வலம் வரும் மோடியால் மக்கள் படும் துன்பங்களை புரிந்து கொள்ள முடியாது என்று பிரச்சார களத்தில் மோடியின் கமெண்ட்ஸ்களுக்கு எல்லாம் செம ஃபைட் கொடுத்து வருகிறார் பிரியங்கா என்று காங்கிரசார் உற்சாகமாயிருக்கிறார்கள். அதேபோல் நேரு குறித்த பாஜகவின் பிரச்சாரங்களை எதிர்கொள்ளும் வகையில் இந்த நாட்டில் நேருவும் காந்தியும் மக்களுக்காக போராடி கொண்டிருந்த போது ஒரு நாள் இந்த நாட்டில் உள்ள ஒரு கட்சி அவர்களை பார்த்து துரோகிகள் என்று சொல்லும் என ஒருபோதும் அவர்கள் யோசித்திருக்க மாட்டார்கள் என்று பேசி பாஜகவிற்கு எதிரான விவாதத்தை உருவாக்கினார். மேலும் பாஜக எப்போதும் சாதி, மதம், கோவில், மசூதி என்றேதான் பேசிக் கொண்டிருக்கிறதே தவிர மக்களின் உண்மையான பிரச்சனைகளை பற்றி ஒருபோதும் பேசுவதில்லை என்பதையும் பிரச்சாரங்களில் பேசி வருகிறார். இதையெல்லாம் தாண்டி கட்சியின் பேச்சுவார்த்தைகளில் முக்கிய தலைமையாக உருப்பெற்று வருகிறார் பிரியங்கா. இமாச்சல் பிரதேசத்தில் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் ராஜ்யசபா தேர்தலில் பாஜக வேட்பாளருக்கு வாக்களித்தனர். அதன் பிறகு அங்கு காங்கிரசின் ஆட்சி கலைந்துவிடும் என்ற சூழல் நிலவியது. அந்த சூழலை மிக சாதுரியமாக கையாண்டு ஹிந்தி பெல்ட்டில் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த ஒரே மாநிலமான இமாச்சல் பிரதேசத்தை தக்க வைத்தது பிரியங்கா காந்தி தான் என்கிறார்கள் காங்கிரஸ் தரப்பில். மேலும் இன்று வரை ஹிமாச்சல் பிரதேஷ் முதல்வர் மற்றும் இமாச்சல் மாநில காங்கிரஸ் தலைவர் உள்ளிட்டோருடன் தொடர்ச்சியாக தொடர்பிலிருந்து நிலைமை மாறாமல் இருப்பதை உறுதி செய்து வருகிறாராம். அதேபோல் உத்தரப்பிரதேசத்தில் துவக்கத்தில் இந்தியா கூட்டணியில் தொகுதி பங்கீட்டில் சிக்கல்கள் எழுந்தபோது பிரியங்கா நேரடியாக உள்ளே வந்து அகிலேஷ் யாதவிடம் பேசி தொகுதி பங்கீட்டை சுமூகமாக முடித்ததுடன் உத்தரப்பிரதேசத்தில் ராகுலின் யாத்திரையிலும் அகிலேஷை பங்கேற்க வைத்து கூட்டணி உறுதியாக இருப்பதை மக்களிடம் காட்டினார். அதேபோல் ராஜஸ்தானில் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது முன்னாள் முதலமைச்சர் அசோக் கெலாட் மற்றும் சச்சின் பைலட் இருவருக்கும் இடையில் பிரச்சனைகள் ஏற்பட்டு கட்சி பிளவுபட்டு ஆட்சி கவிழும் சூழல் இருந்தபோது அவர்கள் இருவருக்கும் இடையில் பேச்சுவார்த்தை நடத்தி கட்சியையும் ஆட்சியையும் தக்க வைத்ததில் பிரியங்காவின் ரோல் முக்கியமானது என்கிறார்கள் காங்கிரஸ் நிர்வாகிகள். பொதுவெளியில் பிரியங்காவிற்கு உருவாகியுள்ள ஒரு இமேஜை தாண்டி கட்சிக்குள்ளும் நிர்வாகிகளை ஒருங்கிணைப்பதில் பிரியங்கா முக்கியமான ஆளுமையாக செயல்பட்டு வருகிறார் என்கிறார்கள் காங்கிரஸ் வட்டாரத்தில். பிரியங்கா வட்டம், ராகுல் வட்டம் என்று காங்கிரஸில் இரண்டு எதிரெதிர் வட்டங்கள் உருவாகி கொண்டிருக்கின்றன என்று அரசியல் விமர்சகர்கள் பேசத் தொடங்கிய நேரத்தில் ராகுல் மீதான விமர்சனங்களுக்கு ஷார்ப்பாக பிரியங்கா பதிலடி கொடுத்து வருவதன் மூலம் அந்த நரேஷன்களுக்கு முட்டுக்கட்டை போட்டிருக்கிறார். எங்களை துரோகிகள் என்று சொல்லலாம், எங்களை வீடுகளிலிருந்து வெளியேற்றலாம், என் அண்ணனை பாராளுமன்றத்திலிருந்து வெளியேற்றலாம், எங்கள் மீது ஏராளமான வழக்குகளை போடலாம், என் அண்ணன் குஜராத், பீகார் என பல மாநிலங்களின் நீதிமன்றங்களுக்கு சென்று கொண்டிருக்கிறார். எவ்வளவு செய்தாலும் இந்த மண்ணுடன் எங்களுக்கு உள்ள உணர்வை அவர்களால் நீக்க முடியாது என்று ஆவேசமாக பிரியங்கா பேசிக் கொண்டிருக்கும் போதே சுற்றியிருந்த கூட்டம் உணர்ச்சியுடன் முழங்குவதை அவரின் கூட்டங்களில் பார்க்க முடிகிறது. இத்தகைய காட்சிகளை சமீப காலங்களில் காங்கிரஸ் கூட்டங்களில் பார்க்க முடியாமல் இருந்தது. இது காங்கிரசுக்கு கிடைத்துள்ள புத்துணர்ச்சி என்று தொண்டர்கள் நாடெங்கும் உற்சாகமாயிருக்கிறார்கள். அரசியல் விமர்சகர்களும் உத்தரப்பிரதேசத்தில் இழந்த இடத்தை மீட்பதற்கு காங்கிரசுக்கு பிரியங்காவின் ஆளுமை பெரிய அளவில் உதவும் என்கிறார்கள்.
Taste Daily. Taste the Daily.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.